வழக்கமா கோடை காலத்துல குடிநீர் பஞ்சம் அப்படின்றது தலைவிரிச்சு ஆடும். அப்படி ஒரு நிலைமை தான் இந்த வருஷ கோடை கால ஆரம்பத்துல ஏற்பட்டுச்சு. அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடியே கோடை வெயிலோட தாக்கம் வறுத்து எடுத்துச்சு. வழக்கத்தை விட இந்த வருஷம் வெப்ப அலையோட தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வானிலை ஆய்வு மையங்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு விடாம இயற்கை அன்னை மக்களை அரவணைச்சுக்கிச்சு. 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல கோடை மழை கொட்டி தீர்த்ததால வெப்ப அலையோட தாக்கம் வெகுவா குறைஞ்சிருச்சு. இதனால மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. கோடை காலத்துல நிலவர தண்ணீர் பஞ்சமும் இல்லாம போச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, திருச்சி மாநகராட்சி சீர்மிகு திட்டத்தின் கீழே பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் குடிநீர் வழங்கவும், எதிர்வர காலங்களில் ஏற்படுற மக்கள் தொகை பெருக்கத்தை கருத்துல வச்சும் கூடுதலா ஒரு 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பெரியார் நகர் கம்பரசம்பேட்டை நீர் சேகரிப்பு கிணறுகளை புனரமைச்சு புதுசா 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட முதன்மை சமநிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிகளை தீவிரமா மேற்கொண்டு வராங்க. இதே மாதிரி காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழே பயன்பெற வகையில புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 3 மாவட்டங்கள்ல உள்ள 5 நகராட்சி, 11 பேரூராட்சிகளுக்கு நாள் ஒண்ணு 100 மில்லியன் லிட்டர் தண்ணீர் வழங்க சுமார் 616 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டுல 20 லட்சம் மக்கள் பயனடையும் வகையிலையும் குடிநீர் திட்ட பணிகள் அதி தீவிரமா மேற்கொள்ளப்பட்டு வருதாம். இந்த பணிகள் முழுமையா முடிவடைஞ்சதும் பொதுமக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடே இருக்காது அப்படின்னு மாநகராட்சி அதிகாரி ஒருத்தர் தெரிவிச்சிருக்கிறார்.